அடுத்து பிரசாந்த் கிஷோர் ரொம்ப கெட்டிக்காரரு அப்படின்னு சொல்லிக்குவாங்க. நான் அப்போவே சொன்னேன், அந்த ஆள்கிட்ட ஒன்றும் கிடையாது, என்ன தான் பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியாது. அதாவது டெல்லி எலெக்ஷன் கமிஷனில் பணத்தை கொடுத்து எலெக்ஷன் பற்றின அத்தனை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், டாட்டா, விவரங்கள் அத்தனையும் பணத்தை லஞ்சமாக கொடுத்து உள்ளே இருக்கிறவங்க கூட கொடுத்து திருடி வச்சுருக்காரு. என்ன அந்த இதுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியிலையும் எந்தெந்த கட்சிக்கு பூத்து வாரியாக என்னென்ன ஓட்டு விழுந்தது, முதல்ல இப்போ போன எலெக்ஷன் எப்படி, இந்த இப்படின்னு ஒரு கணக்கு. இந்த கணக்கை தான் போடுவார். போன எலெக்ஷன் இவ்வளோ வந்திருக்கு, இந்த எலெக்ஷன் இவ்வளோ குறைஞ்சிருக்கு, இவ்வளோ கூடியிருக்கு, இதுக்கு 300 கோடி ரூபா. ஒரு இளவும் கிடையாது. நான் முதலையே சொன்னேன், சரியான அந்த ஆள் வந்து இப்போ ஃப்ராடு பண்ணி அரசியல்வாதிகளை ஏமாற்றம் செய்கிறார், ஏமாற்றுகிறார். கொள்ளையடித்த அரசியல்வாதிகளின் பணத்தை அவர்களது முட்டாள்தனத்தை பயன்படுத்தி இவர் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார் சொன்னேன். இன்றைக்கி சொல்லிட்டார் அவர், கருத்து கணிப்பில் நான் சொன்னது தப்பாக போயிடுச்சு, 300 வரும்னு சொன்னேன், bjp 240 தான் வந்துருச்சு, இது எனக்கு அசிங்கம், இன்னுமே கருத்து கணிப்பே நான் வெளியிட மாட்டேன், கருத்து கணிப்பு வெளியிடுறதுலேருந்து நான் ஒதுங்கிக்கிறேன்ட்டு பிரசாந்த் கிஷோர் ஒதுங்கிக்கிறேன்ட்டு. அதாவது இந்த கருத்து கணிப்புங்கிறது ஒரு விஞ்ஞானம், அதை சரியாக பயன்படுத்தினா ஓரளவுக்கு நெருக்கி சொல்லலாம் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும், எந்த கட்சிக்கு செல்வாக்கு அதிகம். இவங்கெல்லாம் கொஞ்சம் நாளாக நாளாக ஒவ்வொருத்தனாக என்ன ஆரம்பித்தான், அவன் சொந்த இது. இப்போ டைம்ஸ் நவுன்னு ஒரு இங்கிலீஷ் வருது சேனலு, எலெக்ஷனுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே அவன் சொல்கிறான் கோயம்புத்தூரை பற்றி, டெல்லி நம்ம தமிழ்நாடு கோயம்புத்தூரை annamalai தோற்பாருன்னு சொல்லிட்டான். கரெக்டாக யார் ஜெயிப்பான்னு சொல்கிறான், admk ஜெயிப்பாங்கங்கிறான் கோயம்புத்தூரில் டைம்ஸ் now. அப்போ இவங்க செஞ்சதெல்லாம் வந்து கருத்து கணிப்பா இல்லை அனுமானத்தில் சொல்கிறாங்களா? அனுமானத்தில் சொல்லிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் கருத்து கணிப்பு. கருத்து கணிப்புன்னா அது மிகப்பெரிய டீம் வேணும், விஞ்ஞானபூர்வமாக அதை வேலை இது பண்ணணும், எடுக்கணும், விஞ்ஞானபூர்வமாக கணக்கெல்லாம் போட்டு இதை போட்டு இவ்வளவு சதவீதம் வருது, இந்த கட்சி ஆட்சிக்கு வரும், 137 வரும், இப்படியெல்லாம் சொல்கிறான் கருத்து கணிப்பு. அப்படி வராத போட்டு குழப்பி நாட்டையும் குழப்பி எல்லாம் பண்ணி, இல்லை பிரசாந்த் கிஷோரை நாட்டை குழப்பி இப்போ தான் ஒத்துக்கிட்டார். சரி, இந்த இல்லை தெரியாமல் பண்ணிட்டேன், நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணது எல்லாமே ஒரு அனுமானம் தான், 300 கோடி வாங்கினதெல்லாம் அனுமானம் தான். stalin போன்ற அரசியல்வாதிகள், ஒன்றும் தெரியாத அரசியல்வாதிகளை வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருந்தீங்க, அதுதான் இப்போ வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. பிரசாந்த் கிஷோர் ஓய்வு பெற போகிறார், இதில் கருத்து கணிப்பிலிருந்து நாட்டுக்கு நல்லது, கூடிய சீக்கிரம் அந்த கட்சிகளை வந்து ஜெயிக்க வைப்பேன்னு கொண்டு வராரு, அதுலேருந்தும் ஓய்வு பெற்றால் நல்லது, இப்படி முட்டாளாக்காதீர்கள். அவங்கள சந்திரபாபு நாயுடு தான் கரெக்டாக சொன்னார், பொலிட்டிக்கல் டெக்காய்ட், பொலிட்டிக்கல் டெக்காய்ட், அரசியல் கொள்ளைக்காரன். ஏன் சொன்னாருன்னா, அதுக்கு அவர் சொன்னார், பிரசாந்த் இவர் சந்திரபாபு நாயுடு, ஏன் அப்படி சொல்கிறீங்க அரசியல் கொள்ளைக்காரன்? எங்கள் தெலுங்கு தேசத்தை இவங்க கட்சிக்காரவங்க பல ஓட்டை வந்து இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அப்போ இந்த வேலைலாம் பிரசாந்த் கிஷோர் பண்ண ஓட்டு இதில் வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் லட்சக்கணக்கான ஓட்டை காணா, 50,000 ஓட்டை காணா, 60,000 ஓட்டை காணாங்கிறாங்கல்ல, இது பிரசாந்த் கிஷோர் ஆரம்பத்திலிருந்தே செய்கிற வேலை. admk இதெல்லாம் எடுத்து stalin கொடுப்பார், இவங்களெல்லாம் இல்லாமல் காலி பண்ணுங்க. அங்கே எலெக்ஷன் கமிஷனில் ஆள் வச்சுருப்பாங்க, அங்கே இருக்கிறவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க பிரசாந்த் கிஷோர். இப்படி குறுக்கு வழியில். அதனால தான் பொலிட்டிக்கல் டெக்காய்ட்டுன்னு சொன்னார் சந்திரபாபு நாயுடு, அரசியல் கொள்ளைக்காரன். நல்ல வேலை, நாட்டுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை இந்தியாவிற்கே நல்லது. பிரசாந்த் கிஷோரை போன்ற அரசியல் கொள்ளைக்காரர்கள் இதை விட்டு போகிறாங்க, அரசியல் அரங்க விட்டு போகிறாங்கங்கிறது நல்ல விஷயம். இதில் இந்த ஜோசியக்காரன், எனக்கு ஓரளவு அடிப்படை ஜோசியம் தான் தெரியும், நான் ஒன்றும் பெரிய ஜோசியம் இல்லை. ஜோசியத்தில் நீங்கள் எப்படி சொல்ல முடியும்னா, இப்போ நிற்கிறாங்க, சட்டசபை தேர்தல் நடக்குது, யார் நிற்க போகிறா முதலமைச்சர், யார் வர போகிறா? stalin. அடுத்து admk யார்? எடப்பாடி. உண்மையான ஜோசியர் இருந்தால் stalin ஜாதகத்தை எடுக்கணும், எடப்பாடி ஜாதகத்தை எடுக்கணும். நடப்பு திசை என்ன, புத்தி என்ன, கோச்சாரப்படி என்ன மாதிரி கிரகங்கள் இருக்குது, யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி திமுக ஜெயிக்கும், அதிமுக ஜெயிக்கும், இப்படி தான் சொல்லணும், இப்படி தான் சொல்லணும். இதுதான் ஜோசியம். ஜோசியக்காரங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க? திமுக 172 இடத்துல ஜெயிக்குமா? இது எப்படி ஜோசியக்காரன் 172 இடத்துல ஜெயிக்கும்னு ஒரு ஜோசியத்தில் ஜாதகத்தை பார்த்து யாரால சொல்ல முடியும்? இந்த குரூப் ஒன்று ஏமாற்றி இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி இப்படி ஒரு குரூப் இத்தனை சீட்டு வருவான்னு சொல்கிறான் ஜோசியக்காரன். இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு ஜோசியக்காரன் சொல்லியிருக்காங்க, அதாவது மோடி எம்பிக்கள் கூட்டத்தை கூட்டினார், அதை யமகண்டத்தில் கூட்டிட்டாரான். அது ஒரு ஜோசியக்காரன் சொல்கிறான், மோடி வந்து எம்பிக்கள் கூட்டத்தை யமகண்டத்தில் வச்சு கூட்டிட்டார், அதனால் பிரச்சனை வரும். என்ன எப்படி எங்கேருந்து கண்டுபிடிக்கிறாங்க? அதாவது பதவி ஏற்கும் போது நல்ல நேரத்தில் இருக்கணும். stalin எப்படி ஏற்றார் பதவி? ஜோசியர்கள் எல்லாம் வச்சு திருப்பதியிலேருந்து பிரசாதத்தை கொண்டு வந்து பிரசாதத்தை லட்டுகள் எல்லாம் அவங்ககிட்டேருந்து வாங்கி மந்திரங்களை ஓதி திருப்பதி கையில் அப்படி கையில் கட்டிட்டு அன்னைக்கு தான் இப்போ இதை எடுத்தார், பதவி ஏற்பு விழா. நாஸ்திகர்களே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ bjp வந்து அது ஆன்மீக கட்சி, அவன் வந்து அவங்க வந்து ஜோசியர்லாம் பார்க்காம பதவி ஏற்பாங்களா? கொஞ்சமாச்சும் இது வேணாம் ஜோசியர்களுக்கு. யமகண்டத்தில் எடுத்துட்டாங்களாம், ஞாயிற்றுக்கிழமை தான் பதவி ஏற்க போகிறாங்க.
6 மணிக்கு மேலே. ஏன் 6 மணிக்கு மேலே? ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலம், ராகு காலம் முடிஞ்சு வைக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனுடைய நாள். அரசியலுக்கு சூரியன் தான் மிக முக்கியமான ஒரு கிரகம். அந்த சூரிய கிரகத்தின் ஆதிக்கம், சூரிய கிரகம் ஆதிக்கத்தில் உள்ள ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்காங்க. அதுவும் 9ஆம் தேதி. நியூமராலஜி படி, எண் கணிதப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 9. செவ்வாய் பலம் ஆட்சி செய்கிறவங்களுக்கு இருக்கணும். ஆட்சியில் செய்கிறவங்களுக்கு செவ்வாய், சூரியன், குரு, இந்த மாதிரி இது ராஜ கிரகங்கள்லாம் சனி, ராஜ கிரகங்கள்லாம் நல்ல லெவலில் இருக்கணும். இப்போ ஸ்டாலினுக்கே சனி தசை தான் போயிட்டு இருக்கு, முதலமைச்சர் ஆகிட்டார். ஸோ இந்த நியூமராலஜி படி ராகுகாலமெல்லாம் இது பண்ணி தான் பதவி ஏற்கிறாங்க. பதவி ஏற்கிற நாள் தான் முக்கியம் ஒழிய ஒரு எம்பி கூட்டத்தை கூட்டினது யமகண்டத்தில் கூட்டினது ஜோசியர்கள் பூரா இப்போ இந்த மாதிரி இறங்கிட்டாங்க. ஜோசியத்தில் இல்லாதது, ஜாதகத்தில் இல்லாதது, இத்தனை சீட்டு ஜெயிப்பான், இத்தனை இது பண்ணுவான்னு ஒரு வியாபாரமாக்கிக்கிட்டு இருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் அரசியலை வியாபாரமாக்குறது மாதிரி. இதெல்லாம் கேலியான ஒரு விஷயங்கள். இதெல்லாம் மக்கள் நம்பக்கூடாது. பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆள் சொல்கிறது, கருத்து கணிப்பெல்லாம் ஓரளவு தான் நம்ம இது பண்ணணும். கருத்து கணிப்பே முடிவாக வராது, மக்களுடைய முடிவு வேறு அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.